ஆண்டவா பரமேஸ்வரா, ஈரேழு உலகமெல்லாம் படியிழந்து வரக்கூடிய பகவானின் தேவி இந்த பார்வதி.
யோ யோ யோ. ஆமா, பகவான் தேவி பார்வதி.
அப்படி இருக்கும்போது இந்த கைலாசத்துல எனக்கு என்ன பழிமோசம் வந்துவிடும்?
நான் ஈசன் தேவி பார்த்துக்கிடுங்க.
உங்கள் அருளால் எனக்கு ஒரு குறையும் கிடையாது.
கிடையாது பகவானே.
நான் இப்படி இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா?
சொன்னாத்தானே எனக்கு தெரியும்.
இன்னைக்கு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் படி இழந்தீங்க?
பகவான் படைத்து விட்ட மனுக்களுக்கு பூரா படி அளந்து வந்திருக்கேன். ஆ, படைத்து விட்ட மனுக்களுக்கு பூரா ஈயரும்பு யானை முதல் பெரிய உயிர் மத யானை சிறிய உயிர் சித்தரும்பு அத்தனையும் படி அளந்திருக்கேன்.
எம்மா பார்வதி, என் படியளப்புல உனக்கு என்ன சந்தேகம்?
ஏன் தேவி பார்வதி என்ன பக்கத்து வீட்டுக்காரி?
ஈயரும்பு யானை முதல் என்ன ஒன்னா மனுக்களாகிய எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளுக்கும் இந்த ஆண்டவன் படியளந்து வந்தேன் அம்மா.
ஆமா ஆமா, ஆண்டவன் படி அளப்புல அணு அளவு தப்பு இருக்காது. ஈசன் படி அளப்புல எள்ளுக்கா முள்ளளவு தவறு இருக்காது.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கற்பையில் வாழும் சிசுவுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சிக்கும் ஆண்டவன் படி இழந்தேன்.
சரி, ஆமா, உன் படியளந்த அம்மா பார்வதி.
அதாவது கல்லுக்குள் இருக்கும் தேரைனா உருவத்துல ஒரு பெரிய பாறை இருக்கும் பாருங்க.
ஓய், ஆ, அந்த கடப்பாறை கம்பி போட்டு தென்னியா.
அந்த பாறைக்கு அடியில தேர தவளை வாழுதுன்னா அது யாரோட மகிமை?
ஆமா, பகவானுடைய மகிமை. அதானே
அந்த தேர தவளைக்கு நம்ம யாராவது போய் சாப்பாடு பண்ணி கொடுக்கமா?
செய்து கொடுக்க பண்ணில்ல, செய்து கொடுக்கமான்னு கேட்டேன்.
சாப்பாடு பண்ணிங்கிறது வேற.
இல்ல இல்ல, செய்து சாப்பாடு அதான் செய்து அதானே.
யாருமே சாப்பாடு கொடுக்கல. தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவானது நாற்பது நாள் கர்ப்பமாக இருக்கும்போது அது பத்து மாதம் முற்றும் பெற்று பரிபூர்ண கர்ப்பமாகி பத்தாவது மாதத்திலே அழகான ஒரு குழந்தையா வந்து பிறக்க அது யாருடைய மகிமை?
ஓ, வயிற்றுக்குள்ள இருக்குது. சரி, ஆமா ஆமா, அந்த ஈசனுடைய மகிமை தான். அதானே.
வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு நம்ம ஏதாவது பாலும் பழமும் கொடுக்கமா?
அறமில்லாம எந்த வாங்கி கொடுக்கமா?
இல்ல செர்லாக்கு தான் கிண்டி கொடுக்கமா?
இல்ல.
ஒண்ணுமே கிடையாது.
ஆ
தாயின் கொப்புள் கொடி வழியா போகுது.
அப்ப பத்து மாதம் முற்றும் பெற்ற ஒரு குழந்தை வந்து பிறக்குனா அது பகவானுடைய மகிமை.
ஆ, உண்மைதான்.
அது மட்டுமா?
வேற என்ன? ஆ,
இது எல்லாம் என்னுடைய மகிமை அம்மா என்ற ஆண்டவனாகிய பகவான் சொன்ன போது, ஆண்டவா, படைத்த மனுக்களுக்கெல்லாம் நீங்கள் பட்டினி இல்லாமல் படியிழந்து வந்தது உண்மை என்றால் இந்த உலகத்துல நிறைய பேரு சோறோ சோறு கஞ்சியோ கஞ்சின்னு
அம்மா பார்வதி. ஆமோ அண்ணா உன்ன ஆ சாப்பாடோ சாப்பாடு,
சொக்கி தெரியுதாங்களே, எதற்காக?
வயிறு பசிக்கணும் தான்.
ஏ அம்மா பார்வதி, பூலோகத்துல நிறைய பேரு சோறோ சோறு கஞ்சியோ கஞ்சின்னு சொக்கி தெரியுதாங்க.
என் தேவி பார்வதி. ஆமா,
அவங்க யாருக்குமே நான் படி இழக்க மாட்டேன்.
சில ஆளுங்க வயலோ வயலு வயலோ வயலு தோப்போ தோப்புன்னு அலையுதாங்க.
ஏ அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்?
அதானே அதானே ஆமா, எங்க இருக்கிய?
அப்படி அலைஞ்சாதான் சாப்பிட முடியும்.
வயல்ல இருக்க. எங்க இருக்க?
அதாவது யார் என்னை வணங்காமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் நான் படி இழக்க மாட்டேன்.
ஆ சரி, ஆமா.
சிவன் சித்தன் இல்லாதவன் சுத்த பட்டினி.
ஓ, சிவன் வணங்காதவன் சித்த பட்னி.
என்னை கையெடுத்து யார் வணங்காமல் இருக்காங்களோ அவர்களுக்கு ஒரு நாளும் நான் படி இழக்க மாட்டேன்.
அம்மா மா
ஆமா
சிவன் சுத்தம் இல்லாதவன் சுத்த பத்தினி.
பட்டு
பட்டினி பட்டினி.
அதனால் என்னை வணங்காமல் இருப்பவர்களுக்கு நான் படி இழக்க மாட்டேன் பார்வதி.
ஏ தேவி பார்வதி, என்
ஏ அம்மா பார்வதி, என் படி இழப்பிலே உனக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று சொல்ல, ஆண்டவா பரமேஸ்வரா, படைத்த அத்துணை மனுக்களுக்கும் நீங்கள் படி இழந்தது உண்மை என்றால் எட்டோடு எட்டு நாளாய் என்னிடத்தில் இரண்டு உயிர்கள் பட்டினியாய் இருக்கு, அதற்கு எப்படி நீங்கள் படி இழந்திருக்க முடியும்?
என்ன சொன்ன என்ன சொன்ன பார்வதி?
எட்டோடு எட்டு நாளாய் என்னிடத்தில் இரண்டு உயிர்கள் பட்டினியாய் இருக்கின்றது,
அப்படி ப பகவானோட படியப்ப இந்த தப்பு இருக்காது.
அதற்கு எப்படி நீங்கள் படி இழந்திருக்க முடியும் என்று பகவானை அழைத்து பார்வதிதேவி கேட்கும் போது கோபம் கொண்ட ஆண்டவனாகிய சிவபெருமாள் என்ன சொல்கின்றாரையானால், ஏ ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைகளும் கல்லுக்குள்ள இருந்தாலும் கடவுள் அறிய மாயமில்லை, செப்புக்குள்ள இருந்தாலும் சிவன் அறிய மாயமில்லை, அறைக்குள்ள இருந்தால் அறைக்குள்ளே இந்த அரணறியா.
அதையும் பார்த்துருவோம். ஆமையோ என்னென்ன பார்வதியோ பார்வதியோ கேளுவான் இருந்தாலும் மாயமில்லை, இருந்தாலோ மாயமில்லை, இருந்தாலோ இருந்தாலும் அரணறிய மாயமேலோ. ஏ அரணறி
ஏ ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, சந்தேகம் உனக்கு வேண்டாம், சந்தேகமா இருந்துதானால் பட்டினியா இருக்குகின்ற பட்டினியா உயிரதையும் கொண்டு வாடி.
பார்வதியோ பார்வதியோ வேண்டாம் இருக்கின்ற ஏ கொண்டு வா அம்மோ. தகதா
அங்கே பகவானோ சொன்ன போது சொன்ன அங்கே ஆதிசக்தி பார்வதியா அம்மா அப்படியே ஆட்டும் என்று அவ கைலாசம் ஓடி வந்து அவ முந்தான பட்டதை தான் பட்ட அங்க மொய்குழலால் திறப்பாளா திற அவ சுமுளதையும் கையில் எடுத்து கை சீனி பூட்ட திறப்பாளா.
அது சொன்ன போது
அவ சீனி பூட்டை திறக்கும் போது பிடித்தடைத்த எறும்பு ரெண்டும் அது படியரிசி கவ்விக்கொண்டு அது சுத்தி சுத்தி வருகுதையா, சொக்கன் பகவானை தேடுதையா, அது அங்கும் இங்கும் ஓடுதையா, அங்கும் இங்கும்
ரெண்டு கண்டு இதையே இதையா இதையா வாடுதையா
அது ஆண்டவனை தேடு.
தேடுதையோ.
அது தின்னு மட்டும் தின்னு போட்டு தின்ன முடியாமல் வைத்திருக்கு.
ஓட்டு வைத்திருக்கு வாயில
அது உண்ணு மட்டும் உண்ணு போட்டு உண்ண முடியாமல் வைத்திருக்கு.
விட்டு வைத்திருக்கு.
பார்த்தால் பார்வதிதேவி, ஐயையோ, ஆண்டவன் எத்தனை சொல்லியும் கேட்காம நம்ம ஆண்டவன் படியளப்பு மேல சந்தேகப்பட்டோமே.
ஆஹா ஆஹா, பாவி தெய்வமே, பெண் புத்தி பெண் புத்தி இல்லையா? ஆமா
ஆண்டவன் பட்டினியா இருக்கக்கூடிய உயிரையும் கொண்டு வா என்று சொன்னாரு.
சொன்னாரு,
கல்லுக்குள்ள இருந்தாலும் இந்த கடவுளறியா மாயமில்லை, செப்புக்குள் இருந்தாலும் இந்த சிவனறியா மாயமில்லைன்னு சொன்னார.
இல்லைன்னு சொன்னாள சொன்னாள ஐயையோ.
நம்ம நம்பாம விட்டுட்டோமே என்று பார்வதி கைலாசத்துக்குள்ள ஓட ஓடி வந்து முந்தான பட்டதை மொய்குழலால் திறந்து பார்த்து சிமுள கையில எடுத்து சீனி பூட்டை திறந்து பார்த்தா, சீனி பூட்டை திறந்து பார்க்கும் போது அவ பிடித்தடைத்த இரண்டு எறும்பானது பகவான் அளந்த படியரிசினை வாயிலே கவ்விக்கொண்டு அது அங்கு இங்கும் சுத்தி வருகின்றது.
அப்ப ஆண்டவனே, ஆமோ ஏ அப்பா, இஞ்சி மட்டும் தின்னு போட்டு என்ன
ஆண்டவன் எங்க இருக்காருன்னு தேடுது.
படியிழந்த பகவானை தேடணும்ல.
தின்னு மட்டும் தின்னு போட்டு தின்ன முடியாமல் மீதி இருக்கக்கூடிய அரிசியை எல்லாம் பொட்டணமாகவே கட்டி தலைக்கு வச்சு படுத்து உறங்குது.
சரி, எல்லாம் தலை அணைக்கு பதில் அதானு
அப்ப பார்த்தால் ஆதிசக்தியான பார்வதி இந்த பகவான் எத்தனை சொல்லியும் கேட்காமல் அவருடைய படியளப்பை நாமல் பரிசோதித்து விட்டோமே.
என்ன ஆமோ ஆமா, ஈசனுடைய படியளப்ப.
நாமல் பிடித்தடைத்த இந்த எறும்புக்கு கூட ஆண்டவன் படி இழந்திருக்காரு.
ஆமா
அப்ப எப்பேற்பட்ட பகவான், அவருடைய மகிமையை நாமல் அறியாமல் விட்டு விட்டோமே.
ஆமா, அறியாம தெரியாம
அவரை பரிசோதித்த காரணத்தினாலே ஆண்டவன் நமக்கு என்ன சாபம் கொடுப்பாரோ தெரியவில்லை என்று நெஞ்சம் பதறி கண்கள் சிவந்து ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதிதேவி,
என்ன சாபத்தை கொடுக்காரோ ஆமையோ, கடும் கோபம் கொண்டு ஆமா யாழ் பார்வதியோ
ஆதிசக்தி பார்வதியார், ஆதிசக்தி பார்வதியார் அவ பகவான் பக்கம் ஓடி வந்து, சுவாமி ஆண்டவனே பகவானே,
யாழ் பார்வதியா நீ வாடி வந்த நீ பகவானை
எண்ணறை நான் கற்றாலும்
கட்டிட்டாலும்
எழுத்தரை வாசித்தாலும்
அலோ வாசித்தாலும்
பெண் புத்தி தான் பெண் புத்தி தான்.
பின்பதிதான்
ஏ ஆண்டவனே பகவானே, கல்லுக்குள்ளே இருந்தால் இந்த கடவுள் அறியா மாயமில்லை, செப்புக்குள்ளே இருந்தால் சிவனறியா மாயமில்லை, அறைக்குள்ளே இருந்தால்
நாளும் பயமில்லை நாளும் இல்லோ நாளும்
அறைக்குள்ளே இருந்தா இந்த அரணறியா
இருந்துட்டாரோ அரணறியா மாயமில்லை. தகதா தகதை
சுவாமி ஆண்டவனே பகவானே, ஆதிசக்தி செய்த குற்றம் ஏ ஆண்டவனே பொறுக்கணுமே. பார்வதியால் செய்த குற்றம் பகவானே பொறுக்கணும். கோமதியால் செய்த குற்றம் என் கொண்டவரே பொறுக்கணுமே. கண்ணன் தங்கை செய்த குற்றம் செய்த கடவுளை நீர் பொறுக்கணுமே. அங்கே பார்வதியும் கேட்ட போது ஆண்டவன் தான் பகவானோ, ஏடி அம்மா பார்வதியே, ஏ அம்மா பார்வதி,
தேவி பார்வதி,
பகவான் பக்கத்திலே பார்வதிதேவி ஓடோடி வந்து
ஆமா
ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதிதேவி பகவான் பக்கம் ஓடோடி வந்தாள்.
அம்மா
ஆண்டவா பரமேஸ்வரா, எண்ணரை கற்று எழுத்தரை வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி அல்லவா?
ஈசா இறைவா, ஆமா ஆமண்ண
உங்களுடைய மகிமையை அறியாமல் உங்கள் படியளப்பை நான் பரிசோதித்து விட்டேன்.
ஆமையா
அதனால் என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
ஆண்டவா,
ஆதிசக்தி செய்த குற்றம் என் ஆண்டவனை நீங்கள் பொறுக்க வேண்டும்.
ஆமோ
ஈஸ்வரியால் செய்த குற்றம் என் ஈஸ்வரனை நீங்கள் பொறுக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
கோமதியால் செய்த குற்றம் என் கொண்டவரை நீங்கள் பொறுக்க வேண்டும்.
வேண்டும்
கண்ணன் தங்கை செய்த குற்றம் என் கடவுளை நீங்கள் பொறுக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும் ஐயா.
ஏ பார்வதி, என்ன சொன்னாலும் உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன்.
ஏய் மாட்டேன்னு சொன்னீங்க
நீ என்னை சந்தேகப்பட்டாலும் பரவாயில்லை, என் படியளப்பின் மீது நீ சந்தேகப்பட்ட பாரு, நீ செய்த குற்றத்தை நான் மறந்தாலும் எனக்கு செய்த பாரு துரோகம், அந்த பாவத்தை ஒரு நாளும் நான் மன்னிக்க மாட்டேன் என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் எடியம்மா பார்வதியே,
இல்ல, என்னை விட்டு நீ பிரிஞ்சிருக்கணும் பாத்துக்கோ. ஆ ஆமா, மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். ஆமோ
எடியம்மா பார்வதியே,
பார்வதியை
பகவானோட வார்த்தை கேளு.
வார்த்தைகளே
இந்த பகவானை பரிச்ச செய்த பொல்லாபாவோ எப்பொந்தீர்ப்பாய், புருஷனையும் பரிச்ச செய்த பெரிய பாவோ எப்பொந்தீர்ப்பாய், இந்த கொண்டவனை பரிச்ச செய்த கொடிய பாவோ எப்பொந்தீர்ப்பாய், வாழனையும் பரிச்ச செய்த பரிச்ச செய் பரிச்ச செய் அதிக பாவோ எப்பொந்தீர்ப்பாய், எம்மா அதிக பாவோ எப்பொந்தீர்ப்பாய். அங்கே பகவானோ
சொன்ன
ஆதிசக்தி
பார்வதியா
ஆண்டவனே
பகவானையா ஆனே
பகவான் இந்த ஆதிசக்தி
வார்த்தைகளோ கேளுங்கோ.
வார்த்தைக
ஆண்டவனே பகவானே,
ஏ பார்வதி, பகவானை பரிச்ச செய்த பெரிய பாவத்தை நீ எப்ப தீர்ப்பாயம்மா?
என்ன என்ன எப்ப தீர்ப்பு களி
கொண்டவனை பரிச்ச செய்த கொடிய பாவத்தை நீ எப்ப தீர்ப்பாய்?
எந்த ஆண்டில் தீர்க்க போற? அதானே
இந்த அலங்கார பந்தல் சிங்காரம் இடையிலே பாடும் நாம் புலமையெல்லாம் பாராட்டி பரிசளிக்க வேண்டும் என்று அன்பளிப்பு செய்த செல்ல ஸ்ரீமான் இந்த அடச்சாணிமான் அன்னகரத்திலே வாழ்வாங்க வாழ்ந்து வரக்கூடிய அங்க சுக்காம்பாறை சுடலை மாட சுவாமிக்கு ஆடும் குல கோமரம்.
மேடையில ஆட்டி அம்மா யார் என்ன வரக்கூடிய ஏய் ம் ம்
சுக்காம்பாறை கருத்த பாண்டி மாயாண்டினா யாருக்கும் தெரியாம இருக்காது.
ஏய் அதானே
தாமிரபரணி நதிக்கரை பக்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சுக்காம்பாறை கருத்த பாண்டி மாயாண்டிக்கு ஆடும் குல கோமரம்.
ஆமா சாமியாடி.
என் அருமை மாமா, மதிப்பிற்குரிய அருமை மாமா மாரியப்பன் அவர்கள்,
சரி, ஆ மாமா அவர்களும் ஆ
முன்னாள் காலேஜ் ப்ரொஃபஸராக பணிபுரிந்து வரக்கூடிய மாமா.
சரி
படிப்பெல்லாம் பெரிய படிப்பு, எம்ஃபில் பிஹெச்டி வரைக்கெல்லாம் மாமா படிச்சிருக்காவோ.
ஆ இருக்கட்டு.
ஆனா மாமா பார்த்தா அப்படி தெரியாது.
படிப்பில் என்ன தெரியும்?
ஏ
அதானே தெரியும்.
ஆமா
மாமா நம்மளை முதன் முதல்ல கருத்தப்பாண்டி சுக்காம்பாறை மாயாண்டிக்கு நம்மளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கூட்டிட்டு போனாவோ.
ஆமா
அன்னையில இருந்து நம்ம எந்த ஊருக்கு வில்லுக்கு போனாலும் இந்த பக்கத்துல எங்கனோடு எங்க வந்தாலும் சரி மாமா வராம இருக்க மாட்டாவோ.
சரி, பக்கத்து கிராமத்துக்கு வில்லடிக்க போனா உடனே வந்துடுவோம்.
ஆமா, மருமகன் மேல அப்படி பாசம்.
அதானே ஆசை பாசம் அதெல்லாம் மாமா,
ஆ, சித்திரை மாசம் அடச்சாணிக்கு வந்திருக்கும் போது மாமா வந்து நம்மளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரவு கொடுத்தார்கள்.
அதெல்லாம் மாமா ஆமா.
நான் மட்டும் இல்லை, இதே அடச்சாணிமா ஊருக்குள்ள மாரியம்மன் கோயிலுக்கு அம்மா வந்து பாடும்போது அம்மாவுக்கு அழகான ஒரு பொன்னாடை, இதே போன்று ஒரு மலர் மாலை அனுபவித்து கௌரவப்படுத்தி உள்ளார்கள்.
ஆ சரி, ஆ சொன்னாட ஆமையா. ஆமா.
அதனால் நம்ம சொந்த மாமா சுக்காம்பார கருத்தப்பாண்டி மாயாண்டிக்கு ஆடுங்குல கோமரம் என் அருமை மாமா மாரியப்பன் அவர்கள் சார்பாக பாடும் நம் மருமகளுக்கு அழகான ஒரு பொன்னாடையை அனுபவித்தும் அதோடு ஒரு மலர் மாலையை அனுபவித்து நம்மளை சிறப்புடனே கௌரவப்படுத்தி உள்ளார்கள்.
ஆ ம் ஆ சார்பாக ஆமையா. அம்மா சரி, அவனை
அதோடும் ஐநூறு ரூபாயை கொண்டு வந்த ஐநூறு லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்து பாராட்டினார்கள்.
தந்து அம்மா
நம்ம நேற்று இங்கே வர்றதுக்கு முன்னக்கூட்டியே காலையில இருந்து மாமா ஒரே ஃபோனு தான்.
ஒரே பொண்ணு ஹலோ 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 அதான் அம்மா.
இல்லை எப்போ வருவ, கிளம்பிட்டியா? ஏ ஏன்னா மாமாவுக்கு இந்த அடச்சாணி ஊரு தான்.
ஆ இந்த ஊர் தான் எனக்கு, இந்த ஊர் தான்.
ஆமா, அப்போ அவர் ஊருக்கு வரும்போது நம்மளை பார்க்காம விடுவாங்களா?
விட மாட்டார்ல.
விடமாட்டாவுளா?
ஆமா
அப்பேற்பட்ட அடச்சாணிமா நன்னகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய சுக்காம்பார கருத்தபாண்டி மாயாண்டி காடுங்குள கோமரம் என் அருமை மாமா மாரியப்பன் அவர்கள் சார்பாக ஐநூறு ரூபாயை கொண்டு வந்து ஐநூறு லட்சமாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
அம்மா கோமரம் அம்மா சார்பாக அம்மையா
அவர்களுடைய வழிவழி வம்சங்கள் எல்லாம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் என் செக்கடி சுடலை மாட சுவாமி அருளாலையும் சுக்காம்பாறை கருத்தபாண்டி மாயாண்டியுடைய கிருபையாலையும் அவர்கள் வழிவழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் வாழ வேண்டும், அவர்கள் வளர வேண்டும்,
எல்லாம் ஆமையா. ஆமோ ஆமசாமி எல்லாம் வளர வேண்டும்,
வாழ வேண்டும், அவர்கள் வளர வேண்டும்,
ஏ வளர வேண்டும்,
அவர்கள் வளர வேண்டும், அவர்கள் வம்சம் என்றென்றைக்கு உயர
ஏ வேண்டும், உதம் எல்லோ உயர வேண்டும், ஐயா வளர வேண்டும்.
அவர்கள் ஒன்று பத்து நூறு கோடி
நூறு கோடியான்
என்றோம் உயர வேண்டும்.
கையிலை போல
செய்யும் நல்ல தொழில்கள்
தொழில்கள் எல்லாம்
என்றும் சிறப்பு பெற்று
வெற்றி வாழ வேண்டும்.
அவர்கள் எந்த முகம் போனா
போனாலும்
என்றோ தங்க முகம் போல் மாற
திரும்ப வேண்டும்.
எங்க கருத்த பாண்டி அருளால்
அருளாலே
எங்க சுக்காம்பாறை
அருளாலே
செக்கடி சுடலை மாட சுவாமி அருளா
மாடனுடைய கிருபையாலே
அவர்கள் ஆள் போலே இலைதழு
இலை தடுத்து
என்றோ மருகது போல்
வேர்கள் ஊன்றியான்
என்றோ மூங்கில் போல பண்ணை
பண்ண கட்டியாம்
என்றோ முசியாமல்
வாழ வேணும்.
மாயாண்டி சுடலையோட அருளார் அவர்கள் மக்கள் நல்ல மனைவியோடு
அருளால ஏ மனைவியோடு
மக்கள் மனைவியோடு என்றோ மங்களம்.
மனைவியோடு யா மங்களமோ வாழ வேணும்.
ஆ
யா மனைவியோடு
ஏ ஏடியம்மா பார்வதியே, ஏடியம்மா பார்வதியே, அரணாரோட வார்த்தைகளும் கொண்டவன பரிச்சசை கொடிய பாவம் எப்பந்தீர் ஆளனையும் பரிச்சசை அதிக பாவம் எப்பந்தீர் புருஷனையும் பரிச்சசை புருஷனையும் அந்த பொல்லா பாவம் எப்பந்தீர்.
கேளுவாம்
அங்கே பகவானும் சொன்னபோது பகவானோ ஆதிசக்தி ஆண்டவனை பகவான் பகவானை பரிச்சசை பொல்லா பாவம் தீர்ப்பதற்கு பிள்ளை ஒன்று வேண்டுமை ஆளனையும் பரிச்சசை அதிக பாவம் தீர்ப்பதற்கு ஆண் குழந்தை கடவுளையும் பரிச்ச கடிய பாவம் கடிய பாவம் கை குழந்தை.
என்னபோது பார்வதியாள் தீர்ப்பதற்கு எனக்கு வேணும் தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு கை குழந்தை வேணும். ஐயோ
சுவாமி ஆண்டவனே பகவானே ஏன் ஆளனையும் பரிச்ச செய்த அந்த அதிக பாவம் தீர்ப்பதற்கு எனக்கு ஆண் குழந்தை வேண்டும் ஐயா. கொண்டவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்க வேண்டும் என்றால் யாரால முடியும்?
எனக்கு குழந்தை ஒண்ணு வேணும். பகவானால் தான் முடியும்.
பகவானுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணும்னா ஒரு பிள்ளையாலத்தான் முடியும்.
ஆமா, ஒரு பாலகம் வர வேணும்.
வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கு சண்டை வந்துச்சுன்னு வைங்க, வெட்டிருவேன் குத்திருவேன் வள்ளைய கம்பால இருக்கிருவோம் பாரு.
ஆமா, சூ சூறு கத்திய உருவாரு, சொறிரோம் பாரு.
ஆமா.
அதான
ஆனா அதே இது வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எம்மா என் அப்பான்னு காலை கையை பிடிச்சிச்சுன்னு வைங்க, அப்படியே சண்டையை விட்டுருவாங்க.
ஆமா அப்பா அம்மா மனம் இறங்கிரும். ஆமா ஆமா ஆமா,
அவர் சட்டையை போட்டு வெளியில போயிடுவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாரு, சண்டையும் முடிஞ்சிரும். அப்ப பிள்ளைகள் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் அந்த மழலையுடைய பேச்சை கேட்கும் போது எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் மறந்துடுமா.
ஆ தீர்ந்து போகும். ஆ மறந்துடுவோம் மறந்துடுவோம்.
அதனால்தான் பார்வதிதேவி கேட்டா, கொண்டவனுக்கு செய்த பாவத்தை நான் தீர்க்க வேண்டும் என்றால் எனக்கு குழந்தை வரம் தர வேண்டும் ஆண்டவா.
ஆமா ஆமோ
ஆளனை பரிச்ச செய்த அதிக பாவத்தை நான் தீர்க்கணும்னா எனக்கு ஆண் குழந்தை வேண்டும் ஆண்டவா.
ஆமா. ஆண்டவா ஆண்டவா.
அதுவும் எனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேணும் தெரியுமா?
என்ன?
ஆண்டவனே பகவானே,
அனே பகவானே,
ஆண்டவனே பகவானே, இந்த ஆதிசக்தி வார்த்தை கேளோ, எனக்கு பிள்ளை வரம் தரவு வேண்டும்.
பகவானே, வார்த்தை கேளுங்கோ, தரவே வேணாம் உள்ளே நாளைக்குள்ள
எண்ணி எட்டு நாளைக்குள்ளே ஏந்தும் பிள்ளை எனக்கு வேண்டும்.
எனக்கு வேணாம்
ஆளன் இல்ல ஆண் குழந்தை
ஆண் குழந்தை வேண்டும் கொடுக்க வேணும்.
ஆண்டவனே கொடுக்க வேண்டும். புருஷன் இல்லா புத்திரனை
புத்திரனை
பூமானே கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும்.
கணவன் இல்லா கை குழந்தை கை குழ கை குழந்தை கடவுளே நீர் கொடுக்க வேண்டும்.
கை குழந்தை வேண்டும் கொடுக்க வேண்டும்.
எனக்கு கடவுளே நீர் கொடுக்க வேண்டும்.
இங்கே கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும். மைக் எடுக்கு.